ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, லுங்கி ஓரடிக்க கொண்டு வந்தாங்க. லுங்கி ஓரடிக்க கொண்டு வரவங்க என்ன பண்ணணும், பார்க்கணும் ஓரடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்களாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் லுங்கி ஓரடிச்சிருக்கு. பிரித்து பார்த்துட்டு நான் அப்படியே மடித்து தான் வைக்க போகிறேன். வேறு என்ன பண்ணுறது, தைச்சிருக்குன்னு சொல்லி திருப்பி தான் கொடுக்கணும். இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஓரடிக்கிறதுக்கு வீட்டில் தைக்கிறவங்களுக்கு எப்படியும் முப்பது ரூபா வாங்குவோம். ஆனால் இந்த கார்மெண்ட்ஸில் தைச்சவங்களுடைய இந்த லுங்கிக்கான ரேட் எவ்வளோ தெரியுமா கொடுத்துருப்பாங்க? ரெண்டு ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓனர் எவ்வளோ வாங்குவார் தெரியாது, ஆனால் தைக்கிறவங்களுக்கு ரெண்டு ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோதான் அந்த தைக்கிறவங்களுக்கு மதிப்புன்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரில, ரெண்டு ரூபாய்க்கு மேலே தர மாட்டாங்க. எதுக்கு இதை நீங்கள் ஒருத்தவங்க கிட்டே கொடுத்து தைச்சி வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு தராங்கன்னு தெரில. இதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துருந்தது டெய்லர்ஸ்க்கு. ஒரு லுங்கியோடைய ஓரம் அடிக்கணுன்னா கொஞ்சம் நல்ல காசு தான் அதுக்கு. முப்பது ரூபாய்னா காசு தானே. ஒரு ரெண்டு லுங்கி ஓரம் அடித்தா அறுபது ரூபாய். இப்போ வீட்டில் தைக்கிறவங்களுக்கு ஏதோ ஒன்று வரும். இப்போ இந்த வருமானமும் போன மாதிரி இருக்குது. அவ்வளோதான், எல்லா வருமானமே அப்படியே கட் ஆகிட்டுருக்கு. ப்ளவுஸும் நிறைய ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய தைச்சி தைச்சி போட்டாங்க. இப்போ ரெடிமேட் ப்ளவுஸு, ரெடிமேடு எல்லாமே ரெடிமேட் வந்துச்சு. ரெடிமேட் டாப்பு இப்படி நிறைய ரெடிமேட் வந்துச்சு. இந்த லுங்கிலையும் போச்சு எங்களுடைய இது. அவ்வளோதான், இப்படி தான் போயிட்டுருக்கு டெய்லருடைய வாழ்க்கை. Bye friends.